வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்களா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லியும் உங்களுக்கு காமெடியான வீடியோஸ் தொடர்ந்து வந்துனே இருக்கும். சரி வாங்க, நம்ம மல்லி சீரியலில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களே, அவங்க இருந்து ஒரு பக்கம் செம்ம கொண்டாட்டத்தில் இருக்காங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தான் அம்மாவும் தான் அப்பாவும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இதுக்கு மேலே யார் நினச்சாலும் தான் அம்மா அப்பாவை பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மஜாவாக ஒரு சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் நிரந்தரம் இல்லை, நீ என்னைக்கும் ஆசைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நாம சொன்னால் உடனே நம்ம மூஞ்சில நல்லா மூணு குத்து குத்துவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் பண்ணிருக்காங்க. நாங்கள் இருக்கிற தவளை உங்கள் அப்பனும் உங்கள் அம்மாலும் ஒன்றா சேர்ந்துருவாங்களா, ஒன்றா சேரதான் விட்டுருவாங்களா? நாங்கள் யார் ரே கேடி பிள்ளை கில்லாடி ரங்கா அந்த மாதிரி ஒரு பக்கம் பஞ்ச் டைலாக் விட்றாங்க. என்னதான் பஞ்ச் டைலாக் விட்டாலும் ராஜேஸ்வரி ரெண்டு பேர் பிரியணும்னா அது ரெண்டு பேர் தான் முடிவு பண்ணணும். அதில் ஒருத்தர் முட்டாளாக இருந்தால் அப்போ ஓகே, அவர் அவங்க பேச்சை கேட்டுனா அவங்க பாட்டுக்கு ஆடுவாங்க. ஆனால் நம்ம விஜய் முட்டாளுன்றது நிரந்தரம் தான். அவர் முட்டாள் இல்லைன்னாலாம் நான் சொல்ல விரும்பல. இருந்தாலும் இதில் இன்னும் நிறைய விஷயங்களெல்லாம் மாற்ற வேண்டியது இருக்குங்க. எல்லாத்தையும் ஒரு பக்கம் மாற்றி அமைச்சு எல்லாமே பக்குவமாக பண்ணால் மட்டும்தான் தெரியும் இப்படி நடக்குமா அப்படி நடக்குமான்னு சொல்லிட்டு. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருக்கும் போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவரு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களான்னா ஆவேசத்தோட உச்சியில் இருக்காரு. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களான்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க தூங்கின்னு இருக்காங்க. அந்த சமயத்தில் நம்ம விஜய் ஃபோன் ஆன் பண்ணால் அக்கா ஃபோன் பண்ணிடலாம், எங்கே விஜய் எங்கே இருக்க, எனக்கு ஒன்றும் புரியல, அந்த மல்லி ஓடுகாலி மல்லி எங்கே போனான்னு சொல்லிட்டு தெரியல, நீ ஒரு பக்கம் ஆளே காணோம், எனக்கு பயமாக இருக்குது, ஒரு வேளை அவ கூட தான் இருக்கியா, அவளால அங்கேயும் இங்கேனா தலை முழுங்கிட்டு வந்துடுறா அப்படி இப்படின்னு சொல்லி சொல்ல, என்னக்கா என்ன பேசுகிறீங்க, எதனா பொம்பளை மாதிரியா பேசுகிறீங்க, நீங்கள்லாம் ஒரு பொண்ணா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜய் திட்ட ஆரம்பிச்சிடறாரு. என்னடா உன் அக்காவை இந்த மாதிரி திட்டுற, என்னாச்சு உனக்கு, ஏதாச்சு உடம்பு சரியில்லையானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உன்னை அதை ஏதோ ஒரு மாயம் பண்ணிட்டடா மயக்கிட்டடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பார்க்கணுமே, அக்கா அக்கா வாயை மூடுங்கக்கா, வாயை தானே ஆசிட் ஊற்றி கழுவுங்கக்கா, இந்த மாதிரியெல்லாம் பேசாதீங்கக்கா, நீங்கள் மாதிரி பேசுகிற போது உங்களை பற்றி எனக்கு எப்படி நினைக்க தோணுது தெரியுமா, பச்சையாக நினைக்க தோணுது, நீங்களாம் அக்காவால வேற எதனாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து சிறந்த முறையில் சிறப்பாக செஞ்சு விட்டாங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் தாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அந்த சமயத்தில் வெண்பா குட்டி எடுத்து, டேடா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, ஜாலியாக இருந்துட்டு வாங்க, எப்படியாவது மல்லியம்மா கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுறீங்க, நீங்கள் வரும்போது மல்லியம்மா நீங்கள் ஒன்றா தான் வரணும், ஜாலியாக தான் போகணும், இனிமேல் சண்டையே போடக்கூடாது, ஸ்கூலில் வந்து இப்போ பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சுக்கிறாங்க, அதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ யாரா என் பொண்ணு என்னோட இதாக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சிச்சினே ஒரு பக்கம் சரிம்மா சரிம்மா சாப்பிட்டியா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இன்றைக்கி தான்ப்பா நான் நிறைவாக சாப்பிட்டு இருக்கேன், நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா, அதை நினச்சி என் மனசு ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக ஆயிடுச்சுப்பா, இனிமேல் எனக்கு எந்த கவலையும் இல்லை, என் வாழ்க்கையில் இனிமேல் சந்தோஷம் சந்தோஷம், வாழ்க்கையில் என்ன பயம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் தான்ப்பா இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த உலகம் மாதிரி நானும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக சுற்றி காட்டுறாங்க.
எனக்கே ஒரு பக்கம் மைக் வருதுன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. உங்கள் ஊருக்கும் இந்த மாதிரி மலை காடு குட்டை எல்லாமே இருக்கா அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. இந்த கிரவுண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிரவுண்டில் தான் இருக்குது. அதை பற்றி நம்ம பேச விரும்பல. நம்ம கான்செப்டை பற்றி தான் எப்பவுமே நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாக சீரியல் மல்லி சீரியலில் தான் இருக்கணும். வேறு எதனா இப்படி இப்படி டைவர்ட் ஆகக்கூடாது. வாங்க பார்க்கலாம். நம்ம ராஜேஸ்வரி போயிட்டு வாட்ச்மேன் கிட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மதியம் வாட்ச்மேன் எங்கே விஜய் வந்தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை மேடம் இன்னும் வரல, என் சார் வந்து அப்பயே கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவன் ஃபோனுக்கு ஃபோன் பண்ணால் ரீச் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ தான் நம்ம தலைவன் வந்து ஃபோனை ஆன் பண்ணி வச்சுக்க ஃபோன் ஆயிடுது. விஜய் ஃபோன் உங்ககிட்ட எப்படி இருக்குது, உண்மையை சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சப்புன்னு ஒரு அடி கப்புன்னு விழுது. வலிக்குதுடா வேலா வலிக்குதுடா அப்படின்ற மாதிரி வலிக்குதுன்றாங்க. உடனே அப்போ தான் சொல்கிறாங்க எல்லாத்துக்கும் காரணம் அந்த வெண்பா குட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அந்த அண்ணன் பொண்ணு வெண்பா தான் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அந்த மாதிரி என்ன சொன்னாங்க, எனக்கு நேரில் வந்து காசு கொடுத்தாங்க, அந்த காசு காசுப்பட்டு தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணேன், என்ன மன்னிச்சிருங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு காலில் உள்ள ஒரே ஒரு பக்கம் கெஞ்சி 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 கெஞ்சின்னு கெஞ்சுறாங்க. அதை பார்த்ததும் என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் சரி ஓகே நீ ஏதோ அறியாமல் புரியாமல் தெரியாமல் பண்ணிட்ட, அதுக்காக உன்னை என்ன தண்டிக்க முடியுமான்னு சொல்லிட்டு பார்த்தா கண்டிப்பாக தண்டிக்க முடியாது. எல்லாரும் வாழ்க்கையில் ஒரு பாயிண்ட்டாக பாயிண்டில் போகிற வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தெரியாது. அந்த மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையும் இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இதை நாம தான் எல்லாத்தையும் ஒரு பக்கம் அட்ஜஸ்ட் பண்ணி மேனேஜ் பண்ண போகணும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.